AIADMK எடுத்திருக்கக்கூடிய வன்முறை பாதையை வன்மையாக கண்டிக்கிறோம். இன்றைய தினம் குறிப்பாக இந்த ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக மதுவுக்கு எதிரான வெகுஜன போராட்டத்தை திசை திருப்பும் விதத்தில் இன்றைக்கு வேண்டுமென்றே தமிழக காங்கிரஸ் தலைவரின் உருவ பொம்மைகளை எரித்தும் இது ஒரு சூழ்ச்சி என்பதுதான் பார்க்க முடிகிறது. அதிமுகவிற்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையேயான உறவு என்பது வெளிப்படையான உறவாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. ஆளும் கட்சி காவல்துறையை கொண்டு இன்றைக்கு பல்வேறு ஒடுக்குமுறைகளில் இறங்கி இருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆளுகிற கட்சியே இன்றைக்கு வன்முறையில் இறங்கி மக்களை துன்புறுத்துகிறார்கள் என்பதுதான் உண்மை.
khushboo அவர்கள் வந்திருக்கிறார்கள். ஆரவாரம் செய்து கைதட்டுங்கள்.
தலைவர் EVKS Ilangovan அவருக்கு எதிராக செய்யற இந்த போராட்டம் வந்து ஜஸ்ட் அன் I wash. முக்கியமான பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் என்ன நடக்குது அதை எடுத்து காட்டிட்டு இருக்கோம். என்ன கரப்ஷன் போயிட்டு இருக்கு அது காட்டிட்டு இருக்கோம். அது எல்லாத்துல இருந்து கவனத்தை வேற திசையில மாற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க அதிமுக இருந்து. ஜனநாயகம் பொறுத்த வரைக்கும், டெமோக்ரஸி பொறுத்த வரைக்கும் அதிமுகக்கு அதுல நம்பிக்கை கிடையாது. சர்வாதிகாரம் ஆட்சி தான் நடத்திட்டு இருக்காங்க. So this is completely against the democracy. And Congress பொறுத்த வரைக்கும் நாங்க ஜனநாயகம் ரீதியாக வாழணும்னு ஆசைப்படுறோம். நாங்க உங்க முன்னாடி நின்றுட்டு தான் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் என்னங்க எப்படி ஃபேஸ் பண்ணணும்னா தைரியமா தான் ஃபேஸ் பண்றோம்.
மேம் ஹலோ ஹலோ, அதாவது
டிஜிபி ஆபீஸ்ல இது ரிலேட்டடா கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காரு உங்களுடைய தலைவருக்கு EVKS இளங்கோவனுக்கு எதிராக எச் ராஜா
இதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு குற்றவாளியாக பெயில வெளியில வரும்போது நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அருண் ஜேட்லி அவர்கள் வந்து அகேன்ஸ்ட் புரோட்டோகால் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் பார்த்துட்டு வந்தாங்க.
டிஜிபி ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட்
சமீபத்துல நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் இங்கே வரும்போது புரோட்டோகாலுக்கு எதிராக வீட்டுக்கு போய் அவங்களை சந்திச்சிருக்காங்க. இது வந்து அதிமுக பிஜேபி பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டா there is some kind of an alliance talk இருக்கு. அதனால தான் they have to support each other. வேற வழியில் அவங்க ரெண்டு பேருக்கும். அது எதுக்காக எச் ராஜா ஏடிஎம்கே சார்பாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்காங்கன்னா அது எனக்கு தெரியல. அதை எச் ராஜா அவர்கள் பதில் கொடுத்தா நல்லா இருக்கும்.
இருப்பினும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்து ஒரு அவதூறா பேசுறது வந்து
தனிநபர் என்ன இல்லைங்க, தாக்குதலே இல்ல. எப்படி அதான் சொன்னேன், EVKS Elangovan அவர்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்பஸ்தர், மனைவி, குழந்தைங்களோட பேர பேத்திங்களோட வாழ்ந்து கூடியவர். கண்டிப்பாக அப்படி இருக்கும்போது when a person with so much of dignity and respect இந்த மாதிரி பேசிருக்க மாட்டாரு, பேசல நான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது வந்து என்ன சொல்றீங்க, என்ன அப்படி பேசிட்டாங்க? அப்படி எதுவுமே அவர் வந்து தவறாக பேசல. நான் புரோட்டோகால் பேசுறேன், அவர் தமிழ்ல வார்த்தைகள் பயன்படுத்திருக்காரு, அவ்வளவுதான். மாற்றம் கிடையாது.
திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணிக்காக தான் இதெல்லாம் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க பதில் சொல்லட்டுமே.
இல்ல நீங்க அதை எப்படி நினைக்கிறீங்க?
அவங்க எதுக்கு சந்திச்சாங்கன்னா முதல்ல சொல்லட்டுமே.
Your whistle, your whistle.
ஓகே, நாளைக்கு சொல்லட்டும்.
அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம். காங்கிரஸ்காரன் சிறை செல்ல அஞ்சா மாட்டோம். திமுக குண்டர்களை கைது செய், கைது செய், நவநீத குண்டனை கைது செய், கைது செய்.